அனைவருக்கும் வணக்கம். மன்னார்குடியில் மாலை 5 மணிலேருந்து மழை அதிகமாக பெஞ்சிக்கிட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் தான் பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அதுக்குள்ளே பாருங்கள், ரோடெல்லாம் முழுங்க போச்சு தண்ணி. இந்த நேரத்தில் உங்கள் ஊர்லேயும் மழை பெய்யுதா? கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வண்டிக்குள்ளேயே உட்காந்து எடுக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. பாருங்கள், கொஞ்சம் தெளிவு இல்லாமல் தான் இருக்கும். சாயந்தரம் ஆயிடுச்சுல. மணி 5:45 தான் ஆகுது. அதுக்குள்ளே இப்படி இருட்டிக்கிட்டு எல்லா டூ வீலரும் எல்லா வாகனங்களும் முகவிளக்கு போட்டு தான் போயிட்டுருக்குறாங்க. இனிமேல் மழைக்காலம் என்பதால் குழந்தைகளை, அதாவது சிறுவர்களை பத்திரமாக பாதுகாத்து வச்சுக்கணும். இந்த நேரத்தில் தான் அடிக்கடி சளி பிடிக்கும் குழந்தைகளுக்கு. சளி, ஜுரம் இந்த மாதிரி வராமல் பாதுகாத்து வச்சுக்கணும்.
எல்லாரும் குழந்தைகளுக்கு வெந்நீராக கொடுங்க. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அது மாதிரி குடிங்க. வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி குடிச்சிட்டு இருங்க தண்ணி.